நகராட்சி நிர்வாகம் சார்பில் அள்ளப்படாத குப்பைகளுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்து எரிப்பதால் சாலையில் போகும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட 21வது வார்டு பெரியார் நகர் பகுதி சாலையோரம் வீட்டு கழிவுகள் மற்றும் குப்பைகளை அதிகளவு கொட்டப்பட்டு வருகிறது. மலை போல் குவிந்து கிடக்கும் குப்பைகள் மட்டுமின்றி இறைச்சி கழிவுகளும் கொட்டப்படுகிறது. அப்படி கொட்டப்படும் குப்பைகளை நகராட்சி நிர்வாகம் சரிவர அள்ளப்படாததால் துர்நாற்றம் வீச தொடங்குகிறது. இதனால் அப்பகுதியை சேர்ந்த சிலர் துர்நாற்றத்தை தாங்க முடியாமல் குப்பைகளுக்கு தீ வைத்து விடுகின்றனர். இவ்வாறு சாலையோரம் குப்பையை எரிப்பதனால் ஏற்படும் புகையால் வாகன ஓட்டிகளுக்கு மூச்சு திணறல் மற்றும் கண் எரிச்சல் போன்றவை ஏற்படுகின்றன. பள்ளிக்கு சென்று அவ்வழியாக வரும் பள்ளி மாணவர்கள், மாணவிகள் பெரிதும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் சில நேரங்களில் காற்றில் பறக்கும் தீக்கதிர்கள் வாகன ஓட்டிகளின் கண்களை பதம் பார்க்கின்றன. எனவே சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகத்தினர் சாலையோரம் குப்பை எரிப்பதை தடுத்து தினசரி குப்பைகளை துப்புரவு பணியாளர்கள் மூலம் சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.